Tube Tamil வணக்கம். ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மந்திரிகள் பதவியேற்பு வைபவத்தில் பேசியிருக்கின்ற மிகப்பெரிய உரையினுடைய சுருக்கம் என்ன? எழுபத்தி ஏழு வருடங்களாக இலங்கை பாராளுமன்றமும் நீதித்துறையும் நிர்வாகத்துறையும் இழைத்திருக்கின்ற தவறுகளை அவர் முழுமையாக கட்டி உரையாற்றியிருக்கின்றார். இரண்டாவதாக, பதவியேற்பு வைபவங்களில் காடு மலை தவிடு பொடி என்று கதை விடாமல் உண்மையை அவர் பேசியிருக்கின்றார். இங்கு நடந்து முடிந்திருப்பவை எதுவும் பெருமைக்குரிய விடயங்கள் அல்ல, நாம் பெருமை பேசுவதற்கு என்பதை அவருடைய உரை சொல்லாமல் ஒப்புக்கொள்ளுகின்றது. தென்னாசிய வட்டகையிலே முதல் முதலாக பெருமை பேசாது பதவியேற்பு வைபவத்தில் குறைகளை தெளிவாக சுட்டிக்காட்டிய முதலாவது தென்னாசிய ஜனாதிபதி என்ற புகழ் இவருக்கு இருக்கின்றது. மூன்றாவது, தனது மந்திரி சபையில் இருப்பவர்கள் வானத்தை வளைத்து வில்லாக்கி வையத்தை நாணாக்கி சூரிய சந்திர கிரகணங்களை அம்பாக்கும் வீரர்கள் அல்ல, இவர்களை வைத்து என்ன செய்ய முடியும் என்பதை அவர் இந்த உரையில் குறிப்பிடவில்லை. ஆனால் ஒன்றை திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார். எழுபத்தி ஏழு வருடங்கள் நடத்தப்பட்ட தவறுகளை ஏன் இந்த இடத்தில் பேசுகின்றேன் என்றால், நீங்களும் அதே தவறை செய்தல் கூடாது, அரைத்த மாவை மறுபடியும் அரைத்தல் கூடாது, செக்கு மாடுகள் போல் மீண்டும் இந்த நூற்றாண்டின் அடுத்து வரும் எழுபத்தி ஐந்து வருடங்களை அதே பாணியில் சுற்றி முடிக்கக்கூடாது என்பது இந்த குறைகளை பேசியதன் அடையாளமாக இருந்தது. அவர் என்ன செய்ய போகின்றார் என்பதை இந்த உரையில் காண முடியவில்லை. ஆனால் இந்த நூற்றாண்டின் எஞ்சிய எழுபத்தி ஐந்து வருடங்களை வெற்றிடமாக அவர் வைத்திருக்கின்றார். நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள் என்பதை பொறுத்து தான் இந்த வெற்றிடம் நிரவலாகும் என்பது அவருடைய மௌனத்தின் அடையாளமாக இருக்கின்றது. உலகத்தை எட்டித்தொட முடியாத அளவிற்கு உலக நாடுகள் வளர்ந்து ஓடி செல்ல விட்டுவிட்டு அது பற்றி எந்த பிரஜையும் இல்லாமல் வெறும் இனவாதமும் இனக்குரோதமும் பழிவாங்கலுமாக இந்த எழுபத்தி ஏழு வருடங்களை கோட்டை விட்டு இன்று உலகத்தோடு ஓட முடியாத அளவிற்கு நாங்கள் கால் முறிந்து கிடப்பதற்கு என்ன காரணம்? நீங்கள் நடத்தியிருக்கின்ற குரோத இனவாத இனவெறுப்பு இனமோதல் அரசியல் என்று அவர் திட்ட தெளிவாக கோடிட்டிருக்கின்றார். இந்த உரையினுடைய அடிப்படை அம்சம், அவர் கையில் இருக்கும் ஐந்து வருடங்கள் நடைபெற்ற எழுபத்தி ஏழு வருட தவறுகளை திருத்தும் காலமா, இல்லை அடுத்து வரும் எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு இந்த நாட்டினுடைய அரசியலை நடத்தும் காலமா, இல்லை தவறையும் திருத்தி எதிர்காலத்தையும் நோக்கி நடக்கின்ற கலப்பின பிறப்பாக்கமா என்பதை அவருடைய இருபத்தி ஓராம் திகதி உரையில் காண முடியும் என்று நம்பலாம். அவருடைய உரையில் கூறப்பட்டிருக்கின்ற விடயங்களை இனி தனித்தனியாக சுருக்கமாக சிறியதாக பார்க்கலாம். இலங்கை வரலாற்றில் மிகப்பெரிய தவறு வடக்கிற்கு எதிராக தெற்கை ஏவி விடுகின்ற ஒரு கூட்டமும், தெற்கிற்கு எதிராக வடக்கை தூண்டி விடுகின்ற ஒரு கூட்டமுமாக இந்த இரண்டு கூட்டங்களினுடைய அரசியல்தான் இந்த நாட்டை சீரழித்திருக்கின்றது. இது நிறைவடைய வேண்டும். இந்த செயலினால் மக்கள் குழுக்களிடையே சந்தேகம், அவநம்பிக்கை, குரோதங்கள் வளர்வதற்கு இத்தகைய ஒரு தப்பான அரசியல் காரணமாக அமைந்துவிட்டது. இதற்கு இனி இடமில்லை என்பது அதன் கருத்தாகும். அமைச்சர்கள் தான் தோன்றித்தனமாக நடந்த வரலாறுகள் உண்டு. அமைச்சு பதவி என்பது வரலாறு கடந்த அதிகாரம் அல்ல. வெற்றியினுடைய எடை எப்படி முக்கியமானதாக இருக்கின்றதோ அதற்கு சமமானதுதான் இந்த மந்திரி பதவியும் என்று கூறியிருக்கின்றார். எனவே வெற்றியினுடைய பெருமைகள் சமன் மந்திரி பதவியினுடைய பணிகள், இந்த இரண்டும் தராசில் ஒரே நிர்வையில் இருக்க வேண்டும். மந்திரி பதவிகளினுடைய தரம் தாழ்ந்து விடுமாக இருந்தால் இந்த வெற்றியும் தரம் குன்றிவிடும் என்பதனால் இதில் கவனமாக இருப்பேன் என்கின்றார். இந்த தேர்தலில் நடைபெற்றிருக்கின்ற சிறப்பம்சம் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு ஆகிய நான்கு புறங்களிலும் இருக்கின்ற மக்கள் ஒரே ஒரு விடயத்தை விரும்பி இருக்கின்றார்கள். அந்த ஒரே ஒரு விடயம் நான்கு திக்குகளினாலும் வந்து சந்திக்கின்ற ஒரு மைய புள்ளியாக இந்த இடம் சூழ் கொண்டிருக்கின்றது. ஆகவே அனைத்து மக்களினுடைய விருப்பமும் ஒன்றிணைந்த முதலாவது தேர்தல் வெற்றி இதுதான் என்று கூறியிருக்கின்றார். இங்கு எதிரணியினரிடம் கூட இனி பிரித்தாளும் எண்ணம் இருக்காதென்று தான் நம்புவதாக தெரிவிக்கின்றார். ஜனநாயகத்தை முடக்குவதற்கு இனி யாரும் விரும்ப மாட்டார். மக்கள் மனங்களில் சாதகமான எண்ணம் அருவியாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதில் ஜனநாயக குரோதமான வேலைகளை செய்து இனி நஞ்சை கலத்தல் கூடாது என்பது அதனுடைய கருத்தாகும். தோல்வியால் விரக்தியடைந்த குழு மறுபடியும் இனவாதம் பேசுவது, வெற்றியால் மமதையடைந்த குழு மறுபடியும் இனவாதம் பேசுவதும் இங்கு வழமை. இந்த பேச்சிற்கு இனி இடம் இல்லை. இந்த வெற்றி இந்த நாட்டிற்கு ஒரு புதிய அனுபவமாகும். இந்த அனுபவத்தின் மூலமாக பழமையை மீண்டும் பிறக்க வைக்கக்கூடாது, புதுமையை பிறக்க வைக்க வேண்டும். இந்த வெற்றியை Tamil, சிங்கள, முஸ்லிம்கள் உள்ளிட இந்த நாட்டின் அனைத்து இனங்களும் இணைந்துதான் உருவாக்கி இருக்கின்றார்கள். எனவே வெற்றிக்கு ஓர் இனம் மட்டும் சொந்தம் அல்ல. இந்த வெற்றியால் மக்கள் செய்ய விரும்புகின்ற மாற்றங்கள் என்ன, அதைத்தான் நாங்கள் செய்ய வேண்டுமே அல்லாமல் நாங்கள் நினைத்ததை செய்வதற்கு இது அல்ல என்பது இதன் பொருளாகும். ஜனநாயகத்தில் குடிமக்களினுடைய அதிகாரத்தை பாதுகாத்து மேம்படுத்துவது மிக மிக முக்கியமானதாகும் என்கின்றார். இதற்கு காரணம், கடந்த காலங்களில் சட்டத்தின் முன்னால் ஏழைகள் அனாதைகளாக நின்றிருக்கின்றார்கள், ஒடுக்கப்பட்ட மக்களாக நின்றிருக்கின்றார்கள். சட்டம் பணக்காரர்களுக்கு சொந்தமாக இருக்கின்றது என்ற பொருளை அவருடைய குரல் தொனித்தது. பொருளாதார ஒடுக்குமுறையை சந்தித்த மக்கள் குழு இருக்கின்றது. வீடின்றி, நிலமின்றி, சுகாதார வாழ்க்கையின்றி, தங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிர்காலம் இன்றி இப்படியே அழிந்து போகக்கூடிய ஒரு ஏற்றத்தாழ்வான சமுதாயம் இருக்கின்றது. இதை இனி ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லோருக்கும் வாய்ப்பிருக்க வேண்டும். இந்த நாட்டில் எல்லா துறைகளிலும் அந்தந்த துறைக்கு ஏற்ற அடக்குமுறை இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த அடக்குமுறையால் பாதிக்கப்பட்ட மக்களை விடுவி மக்கள் அந்த விடுதலையை கேட்கின்றார்கள். ஒடுக்கப்பட்ட மக்கள் இந்த ஒடுக்குமுறைகளில் இருந்து ஒரு சுதந்திரத்தை எதிர்பார்க்கின்றார்கள். இந்த ஒடுக்குமுறைக்கு தனியே Tamil மக்களும் சிறுபான்மையினரும் அல்ல, சிங்கள மக்களும் உள்ளாகி இருக்கின்றார்கள் என்பதை சிறுபான்மை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது இதனுடைய பொருளாகும். சுதந்திரத்தை மட்டுப்படுத்த எமக்கு உரிமை இல்லை. எனவே இதில் தேவையற்ற கருத்துக்களை யாரும் பிரயோகிக்க வேண்டாம். தொழில் வல்லுநர்கள் தங்களுடைய கடமைகளை செய்ய வேண்டும். சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டும் காவல்துறை, போலீசார், கடற்படையினர் தங்கள் கடமைகளை செய்ய வேண்டும். கலாச்சார வாழ்வை வாழ வழிவிட்டு கொடுக்க வேண்டும். இப்படி ஒரு வெற்றி வேண்டும் என்பதற்காக நாங்கள் பல தசாப்தங்களாக பலத்த இழப்புகளை சந்தித்து போராடி இருக்கின்றோம். நம்முடைய பயணத்தில் நம்மிடமிருந்து விலகியோர் உட்பட இன்று வரை பயணிப்போர் வரை அனைவரையும் வாழ்த்துகின்றோம். எப்பொழுதும் எல்லையில்லா அதிகாரம் என்பது மோசடி செய்யும் இடத்திற்குத்தான் நம்மை கொண்டு செல்லும். இது கடந்த காலத்தில் இந்த நாட்டில் நிதர்சனமாக இருந்திருக்கின்றது. Tamil, சிங்கள, முஸ்லிம் மக்கள் என்ற பேதமில்லை. யாரிடம் அதிகாரம் அளவிற்கு அதிகமாக இருக்குமோ அங்கு ஊழல் உற்பத்தியாகும் என்பதை அவர் அடிக்கோடு இடுகின்றார். எல்லையற்ற அதிகாரம் இந்த நாட்டில் ஒடுக்குமுறைக்கு தான் வழிவகுத்ததே அல்லாமல் சுதந்திரத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் எந்த வகையிலும் வழி செய்யவில்லை என்று கூறியிருக்கின்றார். எனவே தமக்களித்திருக்கின்ற பெரும்பான்மையும் மக்களை ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்குவதற்கு அல்ல என்பதை மந்திரிகளுக்கு எடுத்துரைத்திருக்கின்றார். அரசியலமைப்பை உருவாக்கலாம், ஆனால் அதற்கு நாமே பொறுப்பு கூற வேண்டும் என்கின்றார். ஜே ஆர் ஜெயவர்த்தனா காலத்தில் உருவாக்கிய அரசியல் அமைப்பு பதினாறு தடவைகள் திருத்தம் செய்யப்பட்டும் கூட இந்த நாட்டில் ஓர் அமைதியை ஏற்படுத்தவில்லை என்பதை அவர் அறிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியலமைப்பு அரசியலமைப்பு திருத்தம் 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 என்று வந்திருக்கின்றோமே அல்லாமல் அரசியலமைப்பில் திருத்தத்தை செய்த நாங்கள் மக்களுடைய வாழ்க்கையில் என்ன திருத்தத்தை செய்தோம் என்ற கேள்விக்கு பதில் இல்லாமல் இருக்கின்றது. இதற்கான பதிலை காண அவர் முயற்சி எடுக்கலாம் என்பதும் தெரிகின்றது. நீங்கள் அனைவரும் அமைச்சு பதவிக்கு புதியவர்கள், நீங்கள் பாராளுமன்றத்திற்கு புதியவர்கள், ஆனால் அரசியலுக்கு புதியவர்கள் அல்ல. எனவே அரசியலை பழுதாக்கி விடாதீர்கள் என்பது தன்னுடைய மந்திரி சபையினருக்கு அவர் கூறிய கருத்தாகும். இந்த இடத்தில் அவருடைய உரையை மதிப்பீடு செய்வோமாக இருந்தால் இந்த உரையினுடைய சிறப்பம்சம் வீணான புழுகு மூட்டைகளை அவர் அவிழ்த்து விடவில்லை. இது பாராட்டுக்குரியது. இரண்டாவது, உண்மைகளை மூடி மறைத்து போலியான அரசியல் பேச அவர் விரும்பவில்லை. இது சிறப்பிற்குரியது. மூன்றாவது, தன்னிடம் இருப்பவர்கள் உலகத்தை வென்ற மகா மேதைகள் என்று சொல்லவில்லை. இவர்களை வைத்து என்ன செய்ய போகின்றேன் என்பதை அவர் குறிப்பிடாமல் விட்டது பாதுகாப்பான உரையாக இருக்கின்றது. அடுத்து வரும் காலங்களில் என்னதான் நடைபெறப் போகின்றது? இருபத்தி நான்காம் ஆண்டு வந்திருக்கின்ற இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருந்து இரண்டாயிரத்தி நூறு வரையான கால பகுதியிலே சுமார் எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு இலங்கை என்கின்ற நாட்டினுடைய தலைவிதியையும் வரலாற்றையும் தீர்மானித்து தென்னாசிய, தென்கிழக்காசிய, ஆசிய வட்டகையில் ஈடு இணையில்லாத ஒரு நாடாக இந்த நாட்டை உருவாக்க வேண்டிய கடமையில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டிய ஒரு தருணம் இருக்கின்ற காரணத்தினால் அதற்கான புதிய ஏராவை ஓடுவதற்கான பணியை தேசிய மக்கள் சக்தி செய்யுமா இல்லையா என்பதை இருபத்தி ஓராம் திகதி தான் காணலாம். ஏனென்றால் என்ன செய்ய போகின்றோம் என்பதை அவருடைய இந்த உரையில் காண முடியவில்லை. அது புத்தரனுடைய மகா மௌனம் போல மௌனமாக இருக்கின்றது. அவர் என்ன செய்ய போகின்றார் என்பதை செயலில் காட்டுவதே சால சிறந்தது என்றும் அவர் நினைத்திருக்கலாம். இது இலங்கை ஜனாதிபதியினுடைய மந்திரிகளுக்கான பதவியேற்பு வைபவத்தில் ஆற்றப்பட்ட உரையினுடைய சுருக்கமும் அதன் மீதான பார்வையும் மதிப்பீடுமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கின்ற திரைப்பட உலக செய்திகள் டாக்குமெண்ட் திரைப்படம் உள்ளிட்ட படைப்புகளுக்கான புதிய ஸ்டூடியோவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
தாய் மேலாணை Tamil மேலாணை குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன்.